ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வனசா. இன்றைக்கு நாங்கள் வந்து மெஹந்தி கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடேலுக்குரிய மெஹந்தி வேறுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இது வந்து இப்போ பாருங்க, நான் லைன்ஸ் போடுறேன். இந்த லைன்ஸ் வந்து நான் திக் லேயராக எடுக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு லைன்ஸ் எடுக்கிறேன். இது வந்து மெல்லிய லேயர். நாங்கள் திக் லேயராக எடுக்கும்போது மிகவும் நீட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் கம்ஸ்க்கு எடுக்கிறேன். இந்த கம்ஸ் வந்து நல்ல சின்ன குட்டி குட்டியாக நான் இதில் போடுறேன். அதாவது நீங்கள் பெரிய கம்ஸாகவும் போடலாம், சின்ன கம்ஸாகவும் போடலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்க, இதில் நான் அந்த திக் லேயர் ஆக்கி எடுக்கும்போது இந்த மெஹந்தி டிசைன் வந்து மிகவும் அழகாக இருக்கும். அதனால் தான் நான் திக் லேயர் கூட கொடுக்குறது. அதுக்கு பிறகு நான் கம்ஸ் எடுக்கிறேன். நார்மலாக நீங்கள் இந்த கம்ஸுக்கும் நீங்கள் திக் லேயராக எடுக்கலாம். அதாவது ஒரு லேயர் போட்டு திரும்ப இன்னொரு லேயர் நீங்கள் போடுவீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதனால் தான் நாங்கள் அதாவது திக் லேயராக எடுக்கிறது. நார்மலாக இந்த கம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க என்றால் ஒரு லேயர் தான் கூட போடுவீங்க. ஏனென்றால் கம்ஸ் வந்து சிம்பிளாக இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ ஸ்டில்லு, அதே நேரம் வந்து நாங்கள் பூ டிசைன்கள் எல்லாம் போடும்போது திக் லேயர் கொடுப்போம். இப்போ பாருங்க, இந்த அதாவது இந்த லைன்ஸ் எல்லாம் வந்து நான் அதாவது மெல்லிய லேயராக கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் நான் திரும்ப இன்னொரு லேயர் கொடுக்குறோம். நார்மலாக நாங்கள் இதை வந்து மெஹந்தி கோனில் போடுவோம் என்றால் நாங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்ல திக் லேயராக வரும். அதனால் தான் நாங்கள் அதாவது சின்னனாக நாங்கள் கொடுக்குற கொடுத்தாலும் நாங்கள் கொஞ்சம் லைட்டாக இதில் நான் திரும்ப திரும்ப நான் போடுறது காரணம் அதுதான். என்னென்னா எங்களை பென்சிலால் போடும்போது ஆகலம் திக் லேயராக நாங்கள் எடுக்க இயலாது. ரெண்டு மூணு தரம் நாங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டால் தான் நல்ல ஒரு திக் லேயராக வரும். அதனால் தான் நான் திரும்ப திரும்ப நான் போடுறது. இதுக்கு பிறகு பாருங்க, நான் அதாவது கம்ஸ் போட்டுட்டு அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் பெரிய கம்ஸாக போட்டிருக்கிறேன். அதாவது இந்த எம்மை நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக போடணும், அதுதான் இங்கே வித்தியாசம். மிச்சம் அதாவது மற்றபடி எதுவுமே இல்லை. அதுக்கு பிறகு நான் அந்த கம்ஸ் அதாவது பெரிய கம்ஸ் போட்டுட்டு லைன்ஸ் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அந்த இடைவெளியை நான் ஃபில் பண்ணுறேன். இப்படி நாங்கள் ஃபில் பண்ணும்போது பாருங்க, இந்த டிசைன் எல்லாம் மிகவும் அழகாக இருக்குது. அதுக்கு பிறகு நான் இன்னொரு லைன்ஸ் எடுக்கிறேன். லைன்ஸ் எடுத்துட்டு தான் நான் அதாவது லைன்ஸுகள் நாங்கள் திக் லேயர் ஆக்குறதுக்கு காரணம் அந்த தூரம் நின்றாலும் எடுத்துக்காட்டாக இருக்கும், அதுக்கு தான். இப்போ பாருங்க, அதுக்கு பிறகு நான் ஸ்டில் எடுக்கிறேன். இந்த ஸ்டில் எல்லாம் வந்து நல்ல வடிவாக நல்ல நீட்டாக எடுக்க வேணும். அதாவது இதுக்கு பாருங்க, நீங்கள் நிறைய சுற்றி சுற்றியும் எடுக்கலாம். அதாவது ஸ்டில்ன்றது நாங்கள் அந்த வட்டமாக சுற்றி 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 உள்ளுக்கு எடுக்கிறது. அப்படித்தான். அதாவது உள்ளுக்கு இருந்தும் நீங்கள் வெளியில் கொண்டு போகலாம் இந்த ஸ்டில்ல. அதே நேரம் வந்து வெளியிலிருந்தும் உள்ளுக்கு வரலாம். இப்படித்தான் நான் கூட போடுறது.
நிறைய பேர் கேட்குறீங்க நீங்கள், அதாவது மெஹந்தி கோனால் போட்டு காட்ட சொல்லி. மெஹந்தி கோன் எல்லாம் இங்கே வெளிநாடுகளில் வேண்டது சரியான ரேட்டு. அதனால் நான் பென்சிலால் முதல் போட்டு காட்டிட்டு மெஹந்தி கோனால் அடுத்த அடுத்த கிளாஸ்களில் போட்டு காட்டுவோம். என்னடா மெஹந்தி கோனால் இப்போ எல்லாருக்கும் மெஹந்தி கோன் கிடைக்க மாட்டது கஷ்டம். நான் வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து நான் வேண்டி வச்சிருக்கிறேன். அதே நேரம் வந்து இப்போ இங்கே எல்லாருக்குமே மெஹந்தி கோன் வேண்டுற அளவுக்கு வசதிகளும் இல்லை. அதே நேரம் வந்து மெஹந்தி கோன் எல்லாம் வந்து இங்கே ஒரு கோனே மூணு யூரோ நாலு யூரோ அப்படித்தான் ஒவ்வொரு இடங்கள்லையும் விலை. அதே நேரம் வந்து சில இடங்களில் கிடைக்கவும் மாட்டுது. இதே நேரம் நீங்கள் பென்சிலாலே முதல் கீறி போட்டு உங்களுக்கு கிடைக்கிற நேரம் நீங்கள் இப்படி மெஹந்தி கோனால் நீங்கள் வேண்டி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, அந்த ஸ்டில் எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நான் அதாவது வளைவு வளைவுக்கு நான் வரைஞ்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் லைன்ஸ் எடுத்துகிட்டு ஃபில் பண்ணுறேன். இது நார்மலாக நாங்கள் ஃப்ரைடேலுக்கு போடலாம். உண்மையில் மிகவும் அழகாக இருக்கும். ஃப்ரைடேலுக்கு வந்து நாங்கள் நிறைய டிசைன்கள் எல்லாம் சேர்த்து தான் நாங்கள் ஃப்ரைடேலுக்கு போட்டு மிகவும் அழகுபடுத்துவோம். அதாவது ஒரே டிசைனையும் நாங்கள் ஃப்ரைடேலுக்கு போட மாட்டோம். ஒவ்வொரு ஒரு டிசைனாக போட்டு போட்டு மாற்றி மாற்றி ஒவ்வொரு வெட்டில், அதாவது ஒவ்வொரு மாடலாக நாங்கள் போட்டு கொண்டு போகும்போது மிகவும் மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து இதில் திக் லேயர் ஆக்குறேன். இந்த திக் லேயர் ஆக்கும்போது பாருங்க, இன்னும் அந்த டிசைன்களை இன்னும் நல்ல வெளிப்பாகவும் நீட்டாகவும் காட்டுது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இன்னொரு லைன்ஸ் எடுக்கிறேன். அதுக்கு பிறகு நான் கம்ஸ் எடுக்க போகிறேன். அதாவது நாங்கள் நிறைய டிசைன்கள் இதுக்கு போடலாம். இப்போ பாருங்க, அந்த கம்ஸுகள் எல்லாம் நாங்கள் போட்டுட்டு அதுக்கு பிறகு அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஒரு புக்காக போடலாம். இதில் நான் நிறைய டிசைன்கள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு ஒரு டிசைனாக நான் இதில் போடுவேன். நீங்களும் பார்த்து இதை கீறுங்கள். அதாவது முக்கியமாக நீங்கள் பென்சிலில் இதை கீறுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பென்சிலில் கீறினா தான் நல்லா நீட்டாக முதல்ல நாங்கள் எடுக்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் அதாவது மெஹந்தி கோனால் போடுங்கள். இப்போ பாருங்க, நான் பூவிൻ്റെ இதழ் மாதிரி நான் எடுக்கிறேன். இந்த இதழ்கள் எல்லாம் நாங்கள் இனி திக் லேயர் ஆக்கணும். திக் லேயர் ஆக்கினா இன்னும் நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் திக் லேயர் ஆக்குறேன். திக் லேயர் ஆக்கிட்டு நாங்கள் அதாவது உள்ளுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஒரு டிசைனாக போடலாம். இதே நேரம் வந்து நீங்கள் இதுக்கு செக்கடி பேட்டர்ன் எடுக்கலாம். என்ன நீங்கள் டிசைன் என்றாலும் இதுக்கு எடுக்கலாம். நான் ஒவ்வொன்று ஒன்றாக என்னுடைய மெஹந்தி கிளாஸில் நான் ஒவ்வொன்று ஒன்றாக நான் உங்களுக்கு செய்து காட்டி கொண்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். அதே நேரம் வந்து டெய்லரிங் கிளாஸும் போது நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெற்று கொள்ளலாம். நார்மலாக நாங்கள் வீட்டில் இருந்தபடியே சிறு சிறு கைத்தொழில் இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ இங்கே வெளிநாடுகளில் நாங்கள் இந்த ப்ரைடல் மெஹந்தி எல்லாம் நாங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் போட்டாலே எங்களுக்கு உண்மையில் நல்ல ஒரு வருமானம் பெறும். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து ஃபில் பண்ணுறேன். ஃபில் பண்ணும்போது நான் அந்த பூ இதழுக்கு நான் ஃபில் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல்லாக இதில் ஃபில் பண்ணாமல் நீங்கள் இப்படி ஹாஃபாக கொஞ்சமாக நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் ரோப்ஸ் போட போகிறேன். இதுக்குள்ளேயே ரோப்ஸ் போட போகிறேன். இந்த ரோப்ஸ் போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக அழகாக இருக்குது இந்த மெஹந்தி டிசைனிங் வந்து. இதே இது நாங்கள் இதில் கோணால் நாங்கள் போடும்போது இன்னும் அழகாக இருக்கும்.
இப்போ பாருங்க, நான் அடுத்த லைன்ஸ் ஒன்று எடுக்கிறேன். எடுத்து போட்டு அதையும் நான் லைட்டாக திக்காக்குறேன். அதாவது இப்போ நாங்கள் பென்சிலால் கொடுக்க மூன்று நாலு தரம் நாங்கள் திருப்பி திருப்பி கீறினா தான் இந்த திக் லேயர் வரும். நல்ல நீட்டாக எடுக்கிறேன். அதுக்கு பிறகு நான் கம்ஸ் போட போகிறேன். சின்ன சின்னனாக கம்ஸ் போட போகிறோம். இந்த கம்ஸு நீங்கள் போடைக்க நீங்கள் கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்ஸ் எல்லாம் நான் நல்லா நீட்டாக வச்சு கொண்டு போகிறேன்.
அதாவது நல்ல குட்டி குட்டியாக இருந்தால் நல்ல நீட்டாக இருக்கும்.
வச்ச பிறகு நான் அதுக்கு பிறகு ரோப்ஸ் தான் வைக்க போகிறேன்.
ரோப்ஸும் வச்சு நீங்கள் அதாவது இந்த ரோப்ஸிலே நீங்கள் ஒவ்வொரு விதமாக வைக்கலாம். அதாவது பெருசு சின்னன்னு சொல்லி மாற்றி மாற்றி நீங்கள் வைக்கலாம். அதே நேரம் வந்து ஒரே ஈவனாகவும் நீங்கள் வைக்கலாம். நான் நிறைய டிசைன்கள் போட்டிருக்கேன், நீங்கள் அதில் பார்த்தாலே தெரியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக நாங்கள் செய்தால் மிகவும் அழகாக இருக்கும். அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டெப்பில் நான் செய்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். இப்போ பாருங்க, அதுக்குள்ளே அதாவது நான் முதல் போட்ட அந்த கம்ஸுக்குள்ளே கொஞ்சம் நான் லைட்டாக ஃபில் பண்ணுறேன். நான் ஃபுல்லாக இல்லை, லைட்டாக நான் அதில் ஃபில் பண்ணும்போது நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதாவது அந்த பூவுக்கு அந்த அந்த கம்ஸ் போட்டது பெரிய பெரிய கொஞ்சம் கம்ஸ் போட்டேன்னா அது வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் நான் அந்த இடையக்க லைட்டாக நான் ஃபில் பண்ணுறேன். இப்படி செய்யும்போது மிகவும் அழகாக. தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Vanasha Sankar YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.